பன்னாட்டு செலாவணி முறையில் ஏற்பட்ட சீர்குலைவு. இந்த பன்னாட்டு செலாவணி அப்படின்னு என்னன்னா ஃபாரின் கரன்சி எக்ஸ்சேஞ்ச் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அதுதான் இந்த பன்னாட்டு செலாவணி அப்படிங்கிறது. செலாவணின்னா என்ன? இப்போ நம்ம டாலரை கொடுத்துட்டு இந்தியன் ருபீஸை வாங்குறது. இப்போ நம்ம அங்கே அமெரிக்காவுக்கு போனோம் அப்படின்னா நம்ம இந்தியன் ருபீஸை கொடுத்து அவங்க டாலரை வாங்குறது. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸ்சேஞ்சு. அந்த எக்ஸ்சேஞ்சுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சம் அமௌண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எக்ஸ்சேஞ்ச் ரேட் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துப்பாங்க. எக்ஸ்சேஞ்ச் பண்ணி கொடுக்குறாங்க இல்லைங்களா, அவங்க வந்து ஒரு கமிஷன் வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துப்பாங்க. ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு செலாவணி அப்படிங்கிறது. இப்போ நம்ம பன்னாட்டு செலாவணி முறையில் ஏற்பட்ட சீர்குலைவு என்ன அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். இங்கிலாந்தில் செலவுகளை சுருக்குதல், வரிகளை உயர்த்துதல் போன்ற அவசரகால நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்ட போதும் நிலைமையில முன்னேற்றம் ஏற்படவில்லை. அதாவது என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இங்கிலாந்தில் செலவுகளை வந்து சுருக்கிறது. முன்ன வந்து பார்த்தீங்கன்னா நல்லா ஆடம்பரமாக வாழ்வாங்க, அதான் காசு இஷ்டத்துக்கு இருக்குது இல்லையா, ஏகபோகமாக இருக்குல்ல, ஆடம்பரத்துக்கு வாழ்வாங்க, சரிங்களா. ஸோ அதனால் வந்து பார்த்தீங்கன்னா வரியும் கம்மியாக தான் இருக்கும். நம்மகிட்ட தான் பணம் இருக்குல்ல, எதுக்கு வரி அதிகமாக போட்டுக்கிட்டு அப்படின்னு வரியும் கம்மியாக தான் இருக்கும். இப்போது ரொம்பவும் வந்து பார்த்தீங்கன்னா பொருளாதார சிக்கல் வந்துருச்சு இல்லையா இங்கிலாந்துக்கு. அதனால் என்ன பண்ணிட்டாங்க, சரி நம்மக்கிட்ட காசு இவ்வளோதான் இருக்குது, அதனால் நம்ம செலவை வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சுருக்கிக்குவோம் அப்படின்னு செலவை சுருக்குறாங்க. அப்புறம் வந்து கவர்மெண்ட் என்ன பண்ணுறாங்கன்னா கொஞ்சம் வரியை வந்து பார்த்தீங்கன்னா ஏற்றுறாங்க. வரியை ஏற்றுனாங்க அப்படின்னா என்ன பண்ணுவாங்க, மக்கள் ஆட்டோமேட்டிக்காக செலவை வந்து சுருக்கிக்குவாங்க இல்லைங்களா. ஸோ இதெல்லாம் இந்த பண்ண போதுலேயும் பொருளாதாரத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு முன்னேற்றமும் ஏற்படவே இல்லை. அதனால் என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா இங்கிலாந்து தங்க நாணய ஏற்பளவு முறையை கைவிட முடிவு செஞ்சுட்டாங்க. அந்த கோல்டு ஸ்டாண்டர்ட் முறை அப்படின்னு இருக்குல்ல, அதை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட முடிவு செஞ்சுட்டாங்க. என்ன அப்படின்னா இப்போது தங்கம் இருக்குன்னு வச்சுக்கோங்க. இப்போ நம்ம வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பவுன் தங்கம் ஒரு தோராயமாக சொல்கிறோம், ஒரு 70,000ன்னு வச்சுக்கோங்க, சரிங்களா. இப்போ நம்ம 70,000 காசை கொண்டு போய் கடையில் கொடுத்தோம் அப்படின்னா ஒரு பவுன் தங்கம் வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா அந்த கடையில் கொண்டு போய் ஒரு பவுன் காயினை கொடுத்தீங்கன்னா நீங்கள் 70,000 காசை வாங்கிக்கலாம். ஸோ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கோல்டு ஸ்டாண்டர்ட் அப்படிங்கிறது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கிலாந்துக்கிட்ட அந்த பொருளாதார பணம் வந்து மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா கம்மியாக இருக்குது, சரிங்களா, பணம் கம்மியாக இருக்குது. ஸோ இந்த நேரத்தில் இப்போது வெளிநாட்டில் இருக்கிறவங்க வந்து நீங்கள் வந்து கோல்டு வாங்கிக்கிங்க, கோல்டுக்கு இவ்வளோ ரேட் இருக்குல்ல, கோல்டு வாங்கிக்கிங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ அவங்க கோல்டு வாங்கினாலும் அந்த கோல்டை வச்சு எங்கேயாவது போய் பணம் வாங்கணுமா இல்லையா? கோல்டை கொடுத்து ஒரு பொருள் வாங்கினாலும் இப்போது ஒரு இடத்துக்கு போகிறாங்க, இந்த மாதிரி கோல்டு இருக்குது, கோல்டுக்கு பணம் கொடுங்க, அதான் கோல்டு வந்து இப்போ 70,000 ஆச்சு அப்படின்னு வந்து கேட்குறாங்க, சரிங்களா. 70,000மா? 70,000ம்லாம் நம்மகிட்ட இல்லடா சாமி. ஏன்னா அங்கே தான் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பணம் வீக்கம் ஏற்பட்டுருச்சு இல்லையா. 70,000ம்னா நாங்கள் நம்மகிட்ட இல்லடா சாமி, நீ எடுத்துக்கிட்டு போவோம் தங்கத்தை அப்படின்னு சொல்லிடுறாங்க. இப்போது அந்த தங்கம் தான் முதல்ல, தங்கத்தை கொடுத்தா காசு கொடுத்துருவாங்க. ஏன் முன்ன காசோடைய மதிப்பு தங்கத்தோடைய மதிப்பு ஒரு பாலம் மாதிரி இருந்தது, சரிங்களா. இதை கொடுத்துட்டு அதை வாங்கிக்கலாம், அதை கொடுத்துட்டு இதை வாங்கிக்கலாம்னு இருந்துச்சு. இப்போ பணவீக்கம் ஏற்பட்டுடுச்சு. பணவீக்கம் ஏற்பட்ட போது கோல்டை மட்டும் அப்படியே வச்சிருந்து மட்டும் அவங்ககிட்ட பணம் இருந்தால் தானே கொடுப்பான், வேணா சாமி எடுத்துகிட்டு போயிடுச்சு அப்படின்னா இப்போ அந்த கோல்டோடைய மதிப்பு குறைஞ்சி போச்சு அப்படின்னு தானே அர்த்தம். சரி, அதான் சொல்கிறாங்க. இங்கிலாந்து தங்க நாணய ஏற்பளவு முறையை வந்து பார்த்தீங்கன்னா கைவிட்டுட்டாங்க. உடனடியாக ஏனைய பல நாடுகளும் தங்க நாணய ஏற்பு முறையை விட்டு விலகிட்டாங்க. இப்போ இங்கிலாந்துக்கிட்ட பணம் வீக்கம் தான் வந்து பார்த்தீங்கன்னா இருக்குது, ஆனால் தங்க நாணயம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க.
இவங்க என்ன பண்ணுறாங்க, பணத்தை கொடுக்கறதுக்கு பதிலாக தங்க நாணயத்தை கொடுக்குறாங்க. தங்க நாணயத்தை இவ்வளோ ரேட் இருக்குல்ல அப்படின்னு சொல்லிட்டு, அப்பா தங்க நாணயத்தை வாங்கி நான் எங்கே கொண்டு போய் விற்று காசாக்குவேன், சரியா, காசு ஆக்க முடியும், எங்கே வேணால் கொடுத்து காசாக்க முடியும் அப்படிங்கிறதுனால தான் தங்க நாணயத்தை வாங்குறோம். இப்போ நீ வந்து கொடுத்த அப்படின்னா நான் எங்கே போய் காசாக்குறது, நான் வெறும் நாணயமாக தான் வச்சிருக்கணும். அது ஒரு செப்பு நாணயமாக ஆகி போச்சுன்னு வச்சுக்கோங்க தங்கம் அந்த இடத்துல. ஸோ தங்கத்துக்கும் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஸ்டாண்டர்டுக்கான அந்த வேல்யூ வந்து கிடைக்கல அப்படின்னு அர்த்தம். அதனால் உடனடியாக மற்ற பல நாடுகளும் தங்க நாணய ஏற்பு முறையை வந்து பார்த்தீங்கன்னா விட்டு விலகிட்டாங்க. பெருங்கேட்டினை ஏற்படுத்தவல்ல இச்சூழலுக்கு எதிர் நடவடிக்கையை மேற்கொள்ளவும் உள்நாட்டு சந்தையை பாதுகாக்கும் பொருட்டு ஒவ்வொரு நாடும் ஒரு பாதுகாப்பு கொள்கையை மேற்கொண்டதோட பணத்தின் மதிப்பும் குறைஞ்சிச்சு. ஏன் அப்படின்னா, ஐயோ நம்ம நாட்டுடைய பொருளாதாரத்தை காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லிட்டு ஆள் ஆளுக்கு ஒரு நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா மேற்கொண்டுட்டாங்க. நாங்கள் வந்து இப்படி தான் இருப்போம், நீங்கள் வந்து இப்படி தான் இருப்போம். இந்த அந்நிய பன்னாட்டு செலாவணின்னா என்ன அர்த்தம்? இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டர்ட் இருக்குது, இந்த ஸ்டாண்டர்டில் இருப்போம் அப்படின்னு சொல்லிட்டு இனிமேல் நாங்கள் வந்து அந்த ஸ்டாண்டர்டில் இருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு நாடும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க பாதுகாப்புக்கு ஏற்ற மாதிரி ஒரு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. இதனால் பணத்தின் மதிப்பு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் குறைஞ்சி போச்சு. பண மதிப்பு குறைப்பால் கடன் கொடுப்போர் கடன் கொடுப்பதை வந்து பார்த்தீங்கன்னா நிறுத்திட்டாங்க. சரி, கடன் கொடுக்குறவங்க எதை வச்சுட்டு கடன் கொடுப்பாங்க? தங்க நாணயங்களை கோல்டை வச்சுட்டு வந்து பார்த்தீங்கன்னா பணம் கொடுப்பாங்க இல்லைங்களா? இப்போ தான் பண வீக்கமே ஏற்பட்டுடுச்சு. இப்போ கோல்டை கொண்டு போய் ஒரு இடத்துல விற்றா மட்டும் அவங்களுக்கு வந்து அந்த பணம் கிடைக்குமா அப்படிங்கிற கிடையாது. யாரும் வாங்க போகிறது இல்லை. அப்புறம் எப்படி வந்து கோல்டுக்கு வந்து பணம் கிடைக்கும்? ஸோ கிடைக்காது. அப்படிங்கும் போது கடன் கொடுக்குறவங்க கடன் கொடுக்கறத அப்படின்னு நிறுத்திக்கிட்டாங்க. இதனால் உலக அளவில் கடன் வாங்குதல் வழங்குதல் வாங்குதல் நடவடிக்கையில் பெருஞ்சுணக்கம் ஏற்பட்டுச்சு. ரொம்பவும் பெருசாக வந்து பார்த்தீங்கன்னா யாரும் கடன் கொடுக்கறதெல்லாம் கடன் வாங்குறது இல்லைன்ற ஆகி போயிடுச்சு. இவ்வாறு தங்களுடைய பொருளாதார நலன்களை பாதுகாப்பதற்காக பல்வேறு நாடுகள் மேற்கொண்ட தற்காப்பு நடவடிக்கைகள் முன்ன எப்போதும் இல்லாத அளவில் உலக பொருளாதார செயல்பாடுகளை சரிவுக்கு இட்டு சென்றது. ஏன் அப்படின்னா, நான் வந்து சேஃப்டியாக இருந்தால் போதும்ப்பா, அதனால் நான் இந்த ரூல்ஸை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த முன்ன வந்து எல்லாம் இன்டர் கனெக்டட் தான். இந்த பன்னாட்டு செலாவணி அப்படிங்கிறது ஏற்றுமதி இறக்குமதி எல்லாம் நடந்துக்கிட்டு இருந்தது தான், சரிங்களா? ஸோ இப்போது நம்ம பொருளை ஒரு நாட்டுக்கு ஏற்றுமதி பண்ணாதான் நமக்கு லாபம் வரும். மக்கத்து நாடு இன்னொரு நாட்டுக்கு வந்து அவங்க பொருளை ஏற்றுமதி பண்ணாதான் அவங்களுக்கு லாபம் வரும். இறக்குமதி பண்ணால் இவங்களுக்கு செலவு தான் ஆகும். அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்களுக்கு ஒரு கொள்கையை வந்து பார்த்தீங்கன்னா ஃபாலோ பண்ணுறதுனால இந்த உலக பொருளாதார செயல்பாடு ஒரு சரிவுக்கே எடுத்துக்கிட்டு போயிடுச்சு. இதனுடைய விளைவு ஆழமானதாகவும் நீண்ட காலம் நீடிப்பதாக அமைஞ்சதுனால வரலாற்று அறிஞர்களும் பொருளாதார மேதைகளும் இதனை என்னன்னு சொல்லிட்டாங்க, பொருளாதார பெருமந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க. அதாவது இதனுடைய விளைவு என்ன ஆயிடுச்சு அப்படின்னா ரொம்ப காலமாக நீடிச்சுக்கிட்டு இருந்திருக்கு. அதனால் என்ன ஆயிடுச்சு, வரலாற்று அறிஞர்களும் பொருளாதார மேதைகளும் இதை பெருமந்தம் அப்படின்னு சொல்லிட்டாங்க, சரிங்களா? சரி, இப்போ இந்த பாக்ஸில் வந்து என்ன கொடுத்துருக்காங்க பாருங்க. தங்க மதிப்பீட்டு அளவு என்பது ஒரு நாணய முறை அப்படின்னு அர்த்தம். தங்க மதிப்பீட்டு அளவு அப்படிங்கிறது இதில் ஒரு நாட்டினுடைய நாணயம் அல்லது காகித பணம் தங்கத்தோடு நேரடி தொடர்புடைய ஒரு மதிப்பினை பெற்றிருக்கும் அப்படின்னு அர்த்தம். இப்போ நான் சொன்னேன் இல்லையா, இப்போ ஒரு பவுன் காயின்ஸோடைய விலை 70,000னா நீங்கள் அந்த காயினை கொண்டு போய் கொடுத்தீங்கன்னா 70,000 உங்களுக்கு கையில் காசு கொடுத்துருவாங்க. நீங்கள் 70,000 கொடுத்தீங்கன்னா அந்த ஒரு பவுன் காயினை கொடுத்துருவாங்க. இதை தான் சொல்கிறாங்க. இதில் ஒரு நாட்டினுடைய நாணயம் அல்லது காகித பணம் தங்கத்தோடு நேரடி தொடர்புடைய ஒரு மதிப்பினை கொண்டிருக்கும். இப்போ நம்ம என்ன சொல்கிறோம், ஒரு பவுன் தங்கத்தோடைய விலை எவ்வளோப்பா அப்படின்னு கேட்குறோம், சரிங்களா? ஸோ பணத்தை கொடுத்துட்டு நம்ம தங்கத்தை வாங்கிக்கலாம், தங்கத்தை கொடுத்து பணத்தை வாங்கி, இதுதான் நேரடி தொடர்பு அப்படிங்கிறது, சரிங்களா? ஸோ அந்த தொடர்புல தான் இப்போ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கிளாஷ் வந்து வந்திருக்கு இந்த பண வீக்கத்தினால. இதை தான் வந்து பார்த்தீங்கன்னா பன்னாட்டு செலாவணி முறையில் ஏற்பட்ட சீர்குலைவு அப்படின்னு சொல்கிறாங்க.